இது twenty eighth February two thousand twenty Nancy Demas வாகமூத்தின் seeking him ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு போதுமானது அப்படின்றத குறித்து பார்ப்போம். வேத புஸ்தகத்தில் இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் முன்பகத்தை மட்டும் இன்னைக்கு பார்ப்போம். அதில் தேவன் என்ன சொல்கிறாரு? அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வசனத்தில் கிருபை அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். தேவனுடைய தயவுக்கு நம்ம தகுதியே கிடையாது, அப்படி தானே? அவருடைய தயவை நம்முடைய செய்கைகளினால் சம்பாதித்து நம்மளை தகுதிப்படுத்தவும் முடியாது, அப்படி தானே? இப்படிப்பட்ட தகுதியற்ற நம்மள்கிட்ட தம்முடைய தயவை காண்பிக்கிறாருலா, அதுதான் தேவனுடைய கிருபை, சரியா? அப்போது என்ன போட்டிருக்கு அந்த வசனத்தில்? ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அவருடைய கிருபை நமக்கு போதும்? நம்ம வந்து சில நேரங்களில் டயர்டாகி நம்ம செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செஞ்சு முடிக்கவே முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அவருடைய கிருபை நமக்கு போதும். ஏதாவது ஒரு நபர் நம்மளை வந்து தம்முடைய வார்த்தைகள்னாலேயோ செய்கைகளினாலேயோ வேதனைப்படுத்தும் போது நம்ம மனசால் சோர்ந்து போய் கஷ்டப்படுற நேரத்தில் அவருடைய கிருபை நமக்கு போதும். நம்ம சில நேரங்களில் சோதிக்கப்பட்டதுனால நம்ம எரிச்சல் பட்டு கடினமான வார்த்தைகளை பேசும்போது அவருடைய கிருபை நமக்கு போதும். ஒரு நாளில் மறுபடியும் மறுபடியும் உணவின் மேலே உள்ள இச்சையில் விழுந்து நம்ம சாப்பிட தேவையே இல்லாத உணவுகளை சாப்பிடும்போது அவருடைய கிருபை நமக்கு போதும். இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த வழியில் போகணும், இல்லைன்னா எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும்போது அவருடைய கிருபை நமக்கு போதும். இன்றைக்கும் நமக்கு எ எதுக்கு தேவனுடைய கிருபை கிருபை தேவைப்படுது யோசிச்சு பாருங்க. தப்பான வழியில் செல்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காகவா, இல்லைன்னா நம்முடைய உடம்புல உள்ள வலிகளுக்காகவா, இல்லைன்னா நம்முடைய தனிமைக்காகவா? உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் அவருடைய கிருபை உங்களுக்கு போதும். நம்முடைய பலவீனங்களில் அவருடைய பலன் விளங்க, நம்ம எல்லாவற்றையும் சகிக்க அவருடைய கிருபை மாத்திரம் போதும், சரியா? இப்போ ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்கு நாங்கள் தகுதியே கிடையாது ஐயா. ஆனாலும் தகுதியற்ற எங்களுக்கு உம்முடைய கிருபையை காண்பிக்கிறீரே, அதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான சூழ்நிலைகளிலையும் உம்முடைய கிருபை எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதுக்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்க. இந்த மாதிரியான நான்சின் மெசேஜஸை இங்கிலீஷில் revive our hearts dot com அப்படின்ற வெப்சைட்டில் கேட்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.